உலகெங்கிலும் வாழும் டிஎன்டிவி பொலிட் ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். நடிகர் விஜயினுடைய தவெக தமிழக வெற்றி கழகம் முதன் முதலாக, அதாவது கட்சி அறிவிப்பு கொடி அறிமுகம் நடைபெற்றதற்கு பிறகு மாநாடு நடைபெறக்கூடிய அந்த காலகட்டத்திற்கு முன்னதாக முதன் முதலாக தமிழக மீனவர்கள் தாக்கப்பட்டது குறித்து அது தொடர்பாக அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார். ஆக தமிழக மீனவர்களுடைய பிரச்சனை என்பது பல ஆண்டு காலமாக ஒவ்வொரு அரசியல் கட்சியினராலும் தொடர்ந்து வந்து முன்வைக்கப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நடிகர் விஜய் அவர்களெல்லாம் அரசியலுக்கு, அதை வந்து மிக இளைய தலைமுறையைச் சேர்ந்த விஜய் அவர்களெல்லாம் அரசியலுக்கு வந்த பின்னரும் இன்னமும் நீடித்துக் கொண்டிருக்கிறது அந்த மீனவர்கள் பிரச்சனை என்பது ஒருபுறம் வருத்தத்திற்கு உரியதாக இருந்தாலும் கூட, தற்பொழுது ஏற்கனவே குரல் கொடுத்த பல கட்சிகளுக்கு இடையில் புதிதாக நடிகர் விஜய் அவருடைய தமிழக வெற்றி கழகமும் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்காக வெளிப்படையாக குரல் கொடுக்க தொடங்கியிருக்கிறது. முன்னதாக முதன் முதலாக மீனவர் பிரச்சனையை பற்றி புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் இன்று பத்திரிகையாளர் சந்திச்சிருக்காங்க. இதற்கு முன்பு பேசியிருக்கலாம், அறிக்கை வெளியிட்டிருக்கலாம். இருந்தாலும் கூட இப்ப அரசியல் களத்தில் முழு வேகத்தோடு முழு வீச்சோடு இறங்கி இருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். அந்த காணொலியை இப்ப நம்ம பார்க்கலாம்.
மீனவ சகோதரர்கள் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு கூட ஒரு நிகழ்வு நடந்தது. அது மட்டும் இல்லாமல் பத்தாம் தேதி இவங்களது பார்த்திங்க அப்படின்னா போட்டெல்லாம் உடச்சி கவுத்து போட்டு இதை மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க. இதற்கு ஒன்றிய அரசும் தமிழ்நாடு அரசும் இதற்குண்டான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்கள் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதிரியான சம்பவங்கள் இனி வரும் காலங்களில் நடைபெறாமல் இருப்பதற்கு ஒன்றிய அரசும் மாநில அரசும் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மீனவ சமுதாய மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று தளபதி அறிவுறுத்தலின்படியும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆக தமிழ்நாட்டினுடைய பிரச்சனைகளை தற்பொழுது மீனவர் பிரச்சனை, அதே போல புஸ்ஸி ஆனந்த் பேசும்போதெல்லாம் இந்திய ஒன்றியம் என்கிற ஒரு பெயரை பயன்படுத்துகிறார், அப்புறம் தமிழகம் என்ற பெயரை பயன்படுத்துகிறார். மீனவர்கள் தாக்கப்பட்டதற்கு கடும் கண்டனத்தை தெரிவிக்கிறார். எனவே இனி என்னென்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தவெக குரல் கொடுக்க போகிறது, எந்த ஒரு பாணியில் அவர்கள் கொடுக்க போகிறார்கள், அவருடைய கொள்கைகள், அதிலிருந்தே நாம் கிட்டத்தட்ட அவருடைய கொள்கைகள் எல்லாம் ஒரு ஓரளவுக்கு நம் உணர்ந்து கொள்ள முடியும். இனி வரக்கூடிய பிரச்சனைகளில் எந்தெந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் அவர்கள் குரல் கொடுக்கிறார்கள், எந்த தொனியில் குரல் கொடுக்கிறார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இருந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஒரு பத்திரிகை ஊடகவியலாளராக டிஎன்டிவி தமிழ் ஊடகம் குழுமத்தின் சார்பாக வாழ்த்துக்களை நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
டிஎன்டிவி தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.